सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆச்சு. அப்படியே சனி ஞாயிறுனா ஒரு வாரம் ஓடி போயிடும் இந்த வருஷத்தில். அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு ஒரு வினாடியும் நம்ம வீணாக்காமல் நம்மளை பிளான் பண்ணிக்கணும். எல்லாம் ஒரு ஒரு வினாடியும் சம்பாதிக்கணும்னு நான் சொல்லலை, பிளான் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அட பண்ணியிருக்கலாம்ப்பா, அப்புறம் பண்ணிக்கலாம்ப்பா அப்படிலாம் நினச்சி ஐயோ பண்ணாத போயிட்டோமே அப்படின்னு நினைக்கிற ஒருத்தரை பார்க்கணுமா, வயசான ஒருத்தரை போய் பார்த்துட்டு வந்துடணும். போகலாம், அடுத்த மாதம் போகலாமே, அடுத்த வாரம் போகலாமே, என்ன அவசரம்னா அவர் போயிட்டார். ஐயோ நான் பார்க்கணுன்னு நினச்சேன்ப்பா, முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி தான். இது எதுவுமே வந்து இந்த ஒரு செய்வதை இன்றே செய், அதை நன்றே செய் அப்படின்னு சொன்னாங்க. போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. எல்லாத்தையுமே போஸ்ட்போன் பண்ணிட்டே வந்தோம்னா சரியாக இருக்காதுங்கிறது தான். அந்த விஷயத்தில் நான் கூடிய வரைக்கும் இன்றைக்கி செய்யணும்னா அன்றைக்கி அன்றைக்கி அந்த லிஸ்ட்டை போட்டு செய்கிற மாதிரி மைண்டுக்குள்ளே வச்சுப்பேன். நாளைக்கு இதை பண்ணணுமா, கார்த்தால் அதை பண்ணிட வேண்டியது தான். அதுக்கு மேலே வேறு ஒன்றும் அதை இது பண்ண அதுக்கும் போக முடியலன்னா உடனே எப்போ போகிறதுங்கிறது பார்த்துக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நிறையா மறுபடியும் ஆச்சு. இந்த தை மாதம் பிறந்துருச்சுனாக்க பத்திரிகைகள்லாம் வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சு, சார் வந்துருங்க சார் அப்படிங்கிறாங்க. அது வந்து அது ஒரு பழக்கமாக இல்லை, இது இப்போ சிஸ்டம் மாறி போச்சான்னு எனக்கு தெரியல. இந்த வாட்ஸ்அப்பிலலாம் கூப்பிட்டு உடனே ஓடி போய் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மென்டாலிட்டிலாம் நமக்கு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வந்து கூப்பிட்டா மேக்ஸிமம் எப்படி உண்டோ நான் வந்துடுவேன். அதுக்காக வந்து மெட்ராஸில் வந்து பத்திரிக்கையை கொடுத்துட்டு இப்படி வந்தோம் கொடுத்தேன், நீங்கள் திருநெல்வேலியில் கல்யாணம் வாங்கன்னா கஷ்டம். நான் இங்கேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு பத்தாயிரரூபா செலவழிச்சுட்டு போயிட்டு வரத்துக்கு பதிலாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வந்து இது பண்ணிடலாம், அதை கிஃப்டாக கொடுத்துடலாம். ஏன்னா இது அவங்களுக்கும் போகாமல் எனக்கும் போகாமல் இது நடுவில் ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக செலவழிக்கிறதுங்கிறது சரியான முறையல்ல. இதே கால்குலேஷன் எல்லாருக்கும் வச்சுக்க முடியாது. க்ளோஸ் ரிலேட்டிவ், ரொம்ப நெருங்கின சர்க்கிள், அந்த மாதிரி வரும்போது அதுக்காக எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸப்ஷன் உண்டு.
அதனால் அது ஒரு விஷயம். அதே சமயத்தில் என்னை விட பெரியவர்களாக இருக்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் முன்ன பின்ன பார்க்காம நம்ம போயிட்டு வர்றதுங்கிறது அது ஒரு ரெஸ்பெக்டாக நான் நினைக்கிறேன். அதையே அந்த பெரியவர்களுடைய வீட்டில் சின்ன பசங்களும் அதையே நினச்சா, ஆ அங்கிள் அன்றைக்கி வந்தார், இப்போ அனுப்பிச்சா இப்போவும் வந்துடுவாருன்னா வரமாட்டான். அது என்னால் வர முடியாத விஷயம். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், நம்மை விட பெரியவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஆச்சு. இப்போது எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு எல்லாமே இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு கடந்து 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 போயிட்டுருக்கு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எதுவுமே வந்து நம்ம க நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறதே சில சமயம் கையை மீறி போகும்போது கண்ட்ரோல் இல்லாததெல்லாம் என்ன பண்ண முடியும்? அதுதான் அந்த புது வருஷத்தில் சொல்கிறாங்க, இந்த இந்த சபதம் அந்த சபதம், எதை வேணால் எடுத்துக்கோங்க, எதை நாம் நடைமுறைப்படுத்த முடியும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். அந்த நடைமுறைப்படுத்தக்கூடியதை செய்யலாம். அதே சமயம் நம்ம சம்பாதிக்கிற பணத்துலேருந்து ஒரு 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 ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் அதை வந்து தான தர்மத்துக்கு செலவழிக்கிறதுன்னு வச்சுக்கிட்டால் அது என்றைக்குமே நமக்கு நம் சந்ததியினருக்கெல்லாம் அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் அப்படி தான். திடீர் திடீர்னு யாராவது சண்டை போட்டுப்பாங்க, நினச்சி முறைச்சிப்பாங்க. என்னத்துக்கு முறைச்சிக்கிறானே நமக்கு தெரியாது. நம்ம அப்புறம் ரெண்டு தடவை பேசுவோம். பேசினா கூட இல்லை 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 அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னால் சரி தான் போடான்னு விட்டுடணும். அதை அதுக்கு மேலே அதை வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் அவங்களே திருப்பி நம்மக்கிட்ட வந்து பேசி ஆக வேண்டிய சூழ்நிலையை கடவுள் கொடுப்பார். நான் அப்படி தான் நினைக்கிறேன். நம்ம வந்து யார்கிட்டையும் போய் சண்டை போட்டு யாரையும் ஒதுக்கி அதெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. யாரோ ஒருத்தன் சொன்னால் யாரோ ஒருத்தன் சொன்னான்னு சொல்லி அதை கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இன்னும் சில பேர் இருக்காங்க. அவங்க சில பதவியில் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணுற இடத்துல இருக்கலாம். அதுக்காக நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் நான் என்ன செய்கிறேனோ நான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் அவங்களும் நினைக்கணும் அப்படின்னா இதென்ன அடிமைகளா? சரி ராஜா அப்படிங்கிறதுக்கு அது சரியாக வராது. அந்த மாதிரிலாம் எதையுமே நாம் அந்த மாதிரி செய்ய முடியாது. அதுக்காக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் வந்து நமக்குன்னு ஒரு சுய சிந்தனை இருக்குது, நமக்கு என்ன உண்டோ அதை நாம் செய்கிறோம். அந்த மாதிரி செய்யும் பொழுது அதை நம்ம சௌரியத்துக்கு தான் செய்யணும். நம்மை விட கொஞ்சம் ஸ்டேட்டஸில் பெரியவங்களாக இருக்கிறவங்க என்னோடய வயசில் சின்னவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் அவங்ககிட்ட பணம் அதிகமாக இருக்குங்கிறதுனால அறிவு ஜாஸ்தியாக வந்துருச்சுன்னு நினச்சிக்க முடியுமா?
அதெல்லாம் இல்லை. இல்லை, புத்தி உள்ள மனிதனெல்லாம் வெற்றி பெற்றதில்லை, வெற்றி பெற்ற எல்லாருமே புத்திசாலி இல்லைன்னு பாட்டே இருக்குது. நான் யாரையும் என்னை விட முட்டாளான்னு நினைக்கிறது கிடையாது. ஆனால் இப்போ எதிராளியை முட்டாளுன்னு நினைக்கிறேன்னு நான் பெருசாகவே எடுத்துக்கிறது கிடையாது. சரி போ, இதுக்கு ஏதோ பணம் வந்ததுனால இந்த மனசுக்குள்ளே இந்த பைத்தியம் பிடிச்சி ஆட்டுதுன்ட்டு போயிடுவேன். இது எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல நடக்கும். அதை பார்த்துக்கணும் நம்ம. நான் வந்து நான் புத்திசாலி தான், ஆனால் எதிராளியை நான் முட்டாள்னு நான் என்றைக்குமே நினைக்க மாட்டேன், நினச்சதே கிடையாது. அதனால தான் நான் ஜெயிச்சுட்டு வரேன். செஸ்ஸு விளையாடும் போது கூட அந்த எதிராளி நம்மளோட பெட்டராக ஆடுவான்னு நினச்சிக்கிட்டே நம்ம ஆடினா தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆ அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ட்டு எங்கேயாவது பார்த்துக்கின்னு ஒரு வச்சாக்கா அவன் செக் அண்ட் மேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். பெரியவனோ சின்னவனோ அதெல்லாம் அடுத்தது. ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் எத்தனையோ சராசரி சாதாரணமான விஷயங்கள் இருக்குது. அந்த சாதாரணமான விஷயங்களில் ஏமாந்து போகிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதுக்கு சொல்கிறேன். இப்போது கார் வந்து இதுவாகிடுச்சு, காரில் மழையில் நனைஞ்சு போச்சு, நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்கிறோம், அவங்க பண்ணி கொடுப்பாங்கன்னா, சார் பார்க்கலாம் சார், கொஞ்சம் இல்லை நிறைய கார் இருக்குது சார், இங்கே கார் இருக்குது சார், அங்கே கார் இருக்குது சார், முடியல சார் முடியல சாருங்கும்போது டக்குன்னு ஞாபகம் வரும், சார் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். அவர் ஆக்சுவலாக பெரிய பொசிஷனில் இருப்பார். அவர் நம்பரை கண்டுபிடிச்சி, என்ன சார் எப்படி இருக்கீங்க, எப்படி என்ன என்ன சார் வேணும், ஏதாவது வண்டி பிரச்சனையா அப்படின்னா, ஆமாம் சார், ஓகே நான் வந்து இன்றைக்கி பண்ணுறேன்னா டக்குன்னு நீங்கள் அந்த கம்பெனிக்கு மாறிக்கங்க, தப்பே கிடையாது. ஏனென்றால் நீங்கள் எவ்வளோ க்ளோஸாக எவ்வளோ நெருக்கமாக இருந்தால் கூட உங்ககிட்ட அந்த நெருக்கத்தை அவர்கள் காட்டவில்லை என்றால், யார் உங்ககிட்ட நெருக்கத்தையும் ரெஸ்பெக்டையும் காட்டுறாங்களோ நீங்கள் அங்கே சுவிட்ச் ஓவர் பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏனென்றால் உலகத்தில் எல்லாமே மியூச்சுவல். அந்த மியூச்சுவலாக இல்லாத வரைக்கும் எதுவுமே விட்டு கொடுத்தல்ங்கிறது தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, குழந்தைகள், அந்த அப்படி தான் அவ்வளோ வச்சுக்கணும். அப்படியே பார்க்குறவங்ககிட்டலாம் விட்டு போய் பார்க்குறவங்ககிட்டலாம் பணிஞ்சு போய் எதுக்கு அவசியமே கிடையாது. அந்த அதை அதை நம்ம நான் தெரிஞ்சுக்கணும். அது அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம நாம் வந்து யாரை விடவும் ஒசத்தி கிடையாது. அதே சமயம் யாரும் நம்மை விட தாழ்ந்தவர்களும் கிடையாது. அது அது அந்த அது நம்ம மைண்டில் இருந்துச்சு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும் எந்த மதத்துக்காரராக இருந்தாலும் நம்ம எந்த விதமான ஒரு மனசில் ஒரு சின்ன ஒரு கரும்புள்ளி கூட இல்லாமல் அவங்களோட சகஜமாக பழக முடியும். அதுதான் வேணும் இப்போ நமக்கு. அது இல்லாத போச்சு. ஒரு ஏதோ ஒரு இதில் பார்க்கும்போது இவன் என்ன ஜாதிக்காரன் அப்படின்னு பார்த்துக்கினே இருந்தால் சரியாக வராது.
சமுதாயத்தில் எல்லோரோடையும் இணக்கமாக பழக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் எல்லாரும் இருக்காங்க. என் ஜாதிகாரம் மட்டும் போகிறோம் அப்படின்னாக்க அது சரியாக வராது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புது புது வருஷத்துல எல்லாம் கொஞ்சம் எப்படி கரெக்ட் பண்ணிகிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடும். ஏனென்றால் பாதி விஷயத்துக்கு காரணம் வந்து நம்ம மனசு தான். அப்புறம்தான் சூழ்நிலைகள்லாம். மனசு சரியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ட்ரெயினில் போகிறோம், ட்ரெயின் திடீர்னு எங்கேயோ ஸ்டக் ஆகிடுச்சு, வழியில் இல்லை, ஒன்றுமே இல்லை, நான் கரெக்டாக குளிச்சுட்டு தான் சாப்பிடுவேன், இப்படி தான் பண்ணுவேன்னா, ட்ரெயினில் அங்கே கிடையாது கிடையாது எய்த்தா போயிட்டு எய்த்தாப்பில் இருக்கிற ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டை வச்சு சாப்பிட்றாங்க. ஒரு ரெண்டு பிஸ்கெட் கொடுத்தா thank you sir சொல்லுங்கள். அந்த thank you சொல்லிட்டு அப்படியே மறந்து போயிடாதீங்க. அப்படியே ஃப்ரெண்டு ஒரு பேச்சு கொடுத்து இது பண்ணி அப்புறம் அவர் ஊருக்கு போயிட்டு அவருக்கு வந்து ஒரு thank you message அனுப்புங்க. அந்த மாதிரி பண்ணணும் இல்லையா? அது சப்பாத்தி நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் அந்த மாதிரி சமயம் ஒன்றுமே கிடைக்காத ஒரு சப்பாத்தி கொடுத்தா அதை சாப்பிட்டு சப்பாத்தி கொடுத்தவனைத்தான் நம்ம நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு லைஃப் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு லைஃப் மிசரபிளாக இருக்கும், பாக்கி பேர் சந்தோஷமாக போயிட்டே இருப்பாங்க. அது அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஜோக்ஸ் பார்க்கலாமா? இது என்னதுங்க, தேர்தல் வாக்குறுதியெலாம் டாக்டரை வச்சு எழுதுறாரு. ஆமாம், கையெழுத்து யாருக்குமே புரியாது இல்லையா, வாக்குறுதியும் புரியாது. எம்பி தினேஷ் கோவை. அம்மா பள்ளியில் சமயக்காரனாக நடிக்கணுமாம்மா, அப்பாவை போய் பார்த்து கற்றுக்கடா கண்ணா, என்னெல்லாம் கேட்கலாமா நீ? அம்மா சொல்கிறாங்க. மா லக்ஷ்மி நாகப்பட்டினம். செத்துப்போன தாத்தா பேரில் ஓட்டு போட்டதுக்கு ஏன் இப்படி பயப்படுற? பின்ன டெய்லி கனவுல வந்து என் ஓட்டு போட்டல, எனக்காக வாங்கின காசை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு வந்து கேட்குறாருப்பா. யாழ்நிலா சிவகங்கை. செத்து போன தாத்தாக்கும் காசு வாங்குறாங்களா, நல்ல விஷயந்தான். கோவில் கோயிலாக போய் தான் தலைவருக்கு சொத்து சேர்ந்துதாமே. ஆமாம், எல்லா கோயிலும் எத்தனை சிலை காணும்ல, இவர் தான் வாங்கி விற்றார். எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். தலைவர் வெறும் காலில் வந்திருக்காரே, ஏன்? செருப்பு கடை திறப்பு விழாவுக்கு கூப்பிட்டாங்க, போகிற போக்கில் நல்ல ஜோடியாக போட்டுன்னு வந்துடலாம் தான். இது என்னது? எம்எம் முத்தையா, திருப்பூர். அதாவது இந்த ப்ரெசன்ட் டே ஜோக்ஸ் எழுதுறதுங்கிறது அது ஒரு பெரிய கலை. இன்னும் சில பேர் இதையே ராஜாராணி காலத்து ஜோக்ஸாக மாற்றுவாங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா எப்போ பாரு ராஜாராணி காலத்து ஜோக்காகவே மாற்றிக்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. ஒரு தைரியமான ஆட்களாக இல்லைன்னு அர்த்தம். எதையோ ராஜாராணி காலத்தில் சொல்லணும்னு, ஏன் இந்த காலத்தில் சொல்ல வேண்டியது தானே, சொன்னால் என்ன, அது என்னமோ அது ஒரு ஸ்டைல் அப்படின்னு நினச்சிட்டு ராஜாராணி ஜோக்கு ராஜாராணி ஜோக்கு அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது மகா பெரியவர். அது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பெரியவர் உட்காந்துருக்கார், ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்ம பெரியவாளுடைய எல்லா சிஷ்ய சிஷ்யர்கள் பக்த கோடிகள்லாம் உட்காந்துருக்கும்போது இறந்த போன முன்னோர்களுக்கெல்லாம் அமாவாசை தர்ப்பணம் செய்கிறது அவசியமா? அதே நாளில் ஏதோ ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணால் போதாதா அப்படின்னு ஒரு ஒரு ஒருத்தர் வந்து பெரியவாகிட்ட கேட்குறார். அன்னதானம் செய்ய வேண்டான்னு யாரும் சொல்லவே இல்லையப்பா, அது வேற இது வேற. ஒன்றை செய்கிறதுனால இன்னொன்று செய்ய வேண்டான்னு எதுக்காக நினச்சிக்கிற? ஏழைகளுக்கு அன்னதானம் செய்கிறது அவசியம்தான், அதுக்காக சிரார்த்தம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது என்ன நியாயம்? சிரார்த்தமும் அவசியம்தான் அப்படின்னோடனே, இல்லை இல்லை சிரார்த்தத்தில் இந்த பிண்டம்லாம் வைக்கிறோமே அதை முன்னோர்கள் வந்து ஏற்றுப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன சிரார்த்தத்தில் வைக்கிற பிண்டங்களை முன்னோர்கள் எப்படி ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற சந்தேகமானோன்னு ஷாக்கு. இல்லை பெரியவா அப்படிங்கிறார். இப்போது உன்னுடைய பையன் வெளியூரில் தானே தங்கி படிக்கிறான், மாதம் மாதம் அவனுக்கு வந்து கை செலவுக்குன்னு நீ வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாயோ அனுப்புகிற இல்லையா? ஆமாம் பெரியப்பா. நீ மணி ஆர்டர் பண்ணுற, நீ என்ன நோட்டு அனுப்புறியோ அதே நோட்டை அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. நீ நூறுரூவா நோட்டாக கொடுத்துருக்கலாம், ஆனால் அவங்ககிட்ட போகும்போது அதை ஐம்பது ரூபா நோட்டாக மாற்றி அவன் கொடுப்பாங்க. அதுக்காக அதை அந்த அந்த இரநூறுவாயோ முந்நூறுரூவாயோ போகலைன்னு அர்த்தமா? அதை மாதிரி தான். அதுக்காக ஒரு அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணுற, அந்த ஃபில்லப் பண்ணி அதில் எழுதுகிற. அதே போல தான் இறந்து போன முன்னோர்களுக்கு அவங்க இறந்து போன திதி, அதே போல் தேவசம், அமாவாசை தர்ப்பணம் எல்லாமே அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அனுப்புகிற மாதிரி தான்ப்பா அப்படின்னா. ரிஷிகள் வகுத்து கொடுத்த மந்திரங்கள், அது மூலமாக நாம் கொடுக்குற பொருட்கள் முன்னோர்களை சென்று அடையும். இது எப்படின்னா, நீ இங்கே அனுப்புகிற பணம் ஹாஸ்டலில் இருக்கிற உன் பையனுக்கு போகிற மாதிரி. அவனுக்கு ஏன் நீ பணம் அனுப்புகிற? அவன் மேலே இருக்கிற பற்றுனால அனுப்புகிற, அவன் மேலே இருக்கிற பாசத்தினால அனுப்புகிற இல்லையா? அதே தான் நம்ம முன்னோர்கள் மேலேயும் நம்மளை இவ்வளோ தூரம் வளர்த்து ஆளாக்கினவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய அது கடமை. நன்றியோடு அதை நாம் செய்யணும். அதுக்கு தான் இந்த சிரார்த்தம் அப்படிங்கிறது. சிரார்த்தம்னா என்ன? அதை ஸ்ரத்தையோடு செய்கிறது. ஸ்ரத்தை என்ன என்ன? அக்கறையாக செய்கிறது. அதை தான் சிரார்த்தம். முன்னோர்களை வந்து தென்புலத்தார் அப்படிம்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இறந்து போனால் தெற்கு பக்கம் தலையை வச்சு அதான் அந்த பாடியை வச்சுருப்பாங்க. இது வந்து தென்புலத்தார்னு சொன்னது யார்? திருவள்ளுவர் சொன்னார். அதனால் இது எல்லாத்தையும் அவர்களை காப்பதும் இல்லறத்தார் கடமை, இருக்கிறவங்களுடைய கடமை அது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிரார்த்தத்தில் மந்திரம் ரொம்ப முக்கியம்.
ரிஷிகள் சொல்லி தந்த சூட்சுமம் அது, அதை புரிஞ்சுக்கணும். சிரார்த்தத்தை விடாமல் செய். முன்னோர் ஆட்சியால் அவங்களுடைய ஆசியினால் ரொம்ப நலமாக வாழ்வ. ஏழைகளுக்கு அன்னதானமும் நீ செய்ப்பா. முன்னோர்களுக்கு செய்கிற சிரார்த்தம் உன்னுடைய சந்ததியினரை மிக சிறப்பாக வாழ வைக்கும் அப்படின்னா. பெரியவா ரொம்ப சந்தோஷம் பெரியவா, நாலு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் எட்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன் பெரியவா, எனக்கு இந்த இதெல்லாம் தீர்ந்து போச்சு பெரியவான்ட்டு சாஷ்டகமாக காலில் விழுந்து ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர அப்படின்னாங்களாம். யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தயவு செய்து Mylapore M L A Gmail dot காமில் நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கேளுங்க, நான் அனுப்புகிறேன். அதே போல் பணம் டொனேட் பண்ணுறவங்க உங்கள் PAN card number, Aadhaar card number, உங்கள் மொபைல் நம்பர், வீட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து அந்த ரசீட்டை வந்து கம்ப்ளீட்டடாக நம்ம கொடுக்க முடியும். இல்லைன்னா நாளைக்கு தேவையில்லாமல் இன்கம் டேக்ஸில் பிரச்சனை. நீங்கள் அதில் எயிட்டிஜியை யூஸ் பண்ணிக்கலாம், பண்ணிக்காத போகலாம். ஆனால் நாங்கள் வந்து எங்கள் க இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து அனாவசியமான ஒரு சின்ன பிளாக் மார்க் கூட வரக்கூடாதுன்னு பார்க்குறோம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.